சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். கடந்த நாற்பத்தி ஒன்பது தினங்களாக செயல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கக்கூடிய சரயோக பயிற்சி முறையை நாம காணொலியா பார்த்து பயிற்சி செஞ்சுட்டு வந்தோம். அந்த சரயோக பயிற்சி இன்னும் ஒரு மூன்று வாரங்கள் தொடரும். சூரிய நாடிக்கு ஏழு நாட்கள், சந்திர நாடிக்கு ஏழு நாட்கள், சுழுமுனை நாடிக்கு ஏழு நாட்கள்னு. அடுத்து உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறதுக்காக இல்லம் தோறும் யோகா, தினம் ஒரு யோகா அப்படிங்கிற தலைப்புல தினம் ஒரு ஆசன பயிற்சிகளை உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்கலான் இருக்கேன். அன்பான வேண்டுகோள், இதை நிறைய பேருக்கு நீங்க பகிரணும். அப்பதான் என்னோட லட்சியமான ஆரோக்கிய யுகம் விரைவில் அமையும். ஏதாவது ஒரு கட்சி சார்ந்து இருந்து அவங்க என் பேர்ல இன்வெஸ்ட் பண்ணி நான் தீட்சைன்னு உங்களுக்கு கொடுத்தா தான் செய்வீங்கன்னா கடைசி வரைக்கும் உங்களை யாராலையும் காப்பாற்ற முடியாது. ஏன்னா பயிற்சிகள் என்னங்கிறத புரிஞ்சுக்கங்க. நான் ஒவ்வொரு தடவையும் மெய்ஞானம் மெய்ஞானம்ங்கிறத சொல்றேன். அதனால அன்பான வேண்டுகோள், நீங்க எத்தனை பேருக்கு பகிர்றீங்களோ அந்த அளவுக்கு ஆரோக்கியம் சீக்கிரம் அமையும். நீங்க யாருக்காவது பகிர்ந்து அவங்க இதை பார்த்து செஞ்சு ஆரோக்கியமாகும் போது அவங்களுக்கு நீங்க கடவுளா தெரியுவீங்க. இன்னும் சொல்ல போனா உங்களை கடவுளாக்குறதுக்கான முயற்சி தான் என்னுடைய முயற்சி. எல்லாருமே ஸ்டேட்டஸ்ல இதை வைங்க. அதுதான் நீங்க எனக்கு கொடுக்கக்கூடிய குரு தட்சணை. நீங்க எத்தனை பேருக்கு இதை பகிர்றீங்களோ அதுதான் நீங்க எனக்கு கொடுக்கக்கூடிய குரு தட்சணை. இலவசமா கிடைக்குதேங்கிறதுக்காக அலட்சியம் செய்யாதீங்க. அப்படி அலட்சியம் செஞ்சீங்கன்னா அதுக்கப்புறம் தீட்சைங்கிற பேர்ல ஒவ்வொரு ஊர்லயும் கேம்ப் நடத்தி அவங்க படத்தையும் மாட்டி உங்களை யோகா பண்ண வச்சிருவாங்க. யோகாங்கிறது என்ன அப்படிங்கிறத புரிய வைக்கணுங்கிறதுக்காக தான் Real Simple Yoga அப்படின்னு ஒரு ஸ்தாபனத்தை நிறுவி அதன் மூலமா நான் பயிற்சியை சொல்லி கொடுத்துட்டு வரேன். இப்ப நாம ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறதுக்கு முத முதல்ல தெரிஞ்சுக்கக்கூடிய பயிற்சி கண் பயிற்சி. இந்த கண் பயிற்சியை எப்ப செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இப்ப முதல்ல தெரிஞ்சுக்கணும். முதல்ல இந்த கண் பயிற்சியை நீங்க படுக்கையில இருந்து எந்திருக்கிறதுக்கு முன்னாலேயே செய்யணும். அதே மாதிரி தொடர்ந்து வேலை செஞ்சு கொண்டு இருக்கும் போது உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஆகும். ஒர்க்லோடுனால தலை பாரமா மாறும். அந்த தலை பாரமா மாறும்போது உங்களுடைய கவனம் சிதற ஆரம்பிச்சிடும்.
அப்ப நீங்க இந்த கண் பயிற்சியை செய்யணும். ஏன்னா இந்த கண் பயிற்சியை சொல்லி கொடுக்கிறவங்க எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, கவனிக்கும் ஆற்றல் அதிகரிப்பதற்காக கண் பயிற்சி. ஒரு மெழுகுதிரியை ஐந்தடி தூரத்தில் ஏற்றி வைத்துக் கொள்ளவும், அதன் சுடரை குரு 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 என பார்க்கவும், கண்களை சிமிட்டாமல். மீண்டும் அந்த சுடரை உங்கள் மனக்கண்ணில் ஆக்ஞாவில் பார்க்கவும். இதே போல் தொடர்ந்து பயிற்சி செய்தால் உங்களுக்கு கவனம் அதிகரிக்கும். இது முற்றிலுமான தவறான புரிதல் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். பெரிய பெரிய மகான்களே சொல்லியிருக்காங்கன்னா பெரியவங்களும் தப்பு தான் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்ல வந்தாங்கன்னா, அந்த மெழுகுதிரி எரியும் போது அந்த ஃப்ளேம் ஆடும் இல்லையா, அந்த ஃப்ளேம் ஆடுற மாதிரி உன் ஐபால மூவ் பண்ணுன்னாங்க. ஆனா இவங்க பின்னால புரிஞ்சுட்டது என்னது, ஃப்ளேம் அப்படி இப்படி பார்க்கணும், கண்ணை சிமிட்டாம அப்படி பார்க்கணும், கண்ணீர் வரணும்லாம் வேற எழுதிடுவான். இது அறகுறையா படிச்சதுனால வந்த விபரீதம். இதை எந்த யூடியூப்காரனும் டீபங்க் பண்ண மாட்டான். ஏன்னா அவனும் காசு வாங்கிட்டு இருக்கான். சயின்ஸ் சேனல்லாம் போடுவான், இதை என்னைக்கா டீபங்க் பண்ணுவான்னு நானும் பார்க்கிறேன். ஒரு நாள் கூட டீபங்க் பண்ண மாட்டேங்க. ஏன்னா அவனும் காசு வாங்கிட்டு தான் வேலை செய்கிறான். புரிஞ்சுக்கங்க, ஐபால் மூவ்மெண்ட் அதான் அதோட கான்செப்ட். ஐபாலை எப்படி மூவ் பண்ணலாம்? ஒரு ஃப்ளேம் எப்படி ஆடுதோ அது மாதிரி உன் ஐபாலை மூவ் பண்ணணும். ஏன்னா தலைப்பகுதியில இருக்கக்கூடிய மூவபிள் மசில் எதுனா ஐபால் தான். நீங்க ஒர்க்லோட்ல இந்த இடம் உண்மையிலேயே கனமாயிடும், வலிக்கும். அந்த வலினால கான்சென்ட்ரேஷன் டைவர்ட் ஆனது. நீங்க கண்ணை மூடி ஐபாலை மூவ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா இந்த இடத்துக்கு ரத்த ஓட்டம் போயிடும், ஆக்சிஜன் போயிடும். அதுக்கப்புறம் நீங்க கண்ணை திறந்து வேலை பார்க்கும்போது கான்சென்ட்ரேஷன் வரும். இவங்க சொன்ன பயிற்சிங்கிறது மார்ஷியல் ஆர்ட்ல இருக்கு. நீங்க யாரும் இங்க மார்ஷியல் ஆர்ட் யாரோடையும் போய் சண்டையெல்லாம் போட்டுன்னு இல்ல, சிலம்ப பயிற்சியில இருந்தது. ஆனா இப்ப என்ன ஆயிடுத்துன்னா, இந்த சிலம்பத்துல பரதத்துல இருந்த பயிற்சி முறைகள்லாம் யோக சாஸ்திரத்துக்குள்ள இம்ப்ளிமெண்ட் பண்ணி முத்ரா தியானம், முத்திரைகள், கண் பயிற்சி, குரு குரு என பார்க்கவும். யாருக்கும் அப்படி குரு குருன்னு பார்த்து கான்சன்ட்ரேஷன் வந்ததான்னு கேட்டா ஜீரோ தான். நீங்க ஐபால மூவ் பண்ணி பாருங்க, நிச்சயம் உங்களுக்கு கான்சன்ட்ரேஷன் வரும்.
அதை எப்ப செய்யணும்? நான் சொன்ன மாதிரி நீங்க அன்றாடம் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது வேலை பளுவால மண்டை பாரமா இருக்கும்போது உடனடியா கண்ணை மூடி அந்த ஐபால் மூவ்மெண்ட் பண்ணணும். இதே மாதிரி ராத்திரி படுக்கையிலிருந்து எந்திருக்கிறதுக்கு முன்னால அந்த ஐபால் மூவ்மெண்ட் பண்ணணும். படுக்கையிலிருந்து சட்டுன்னு எந்திருக்கப்படாது. படுக்கையில உங்களுடைய ஸ்லீப்பிங் பாய்ச்சர் எதுவோ அந்த ஸ்லீப்பிங் பாய்ச்சர்லயே கண்ணை மூடி ஐபால வலது பக்கம் இடது பக்கம் வலது பக்கம் இடது பக்கம் மேல கீழே மேல கீழேன்னு மூன்று முறை பயிற்சி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் சூரிய நமஸ்கார பயிற்சி மாதிரி பெட்டை விட்டு எந்திருக்கணும். அந்த ஐபால் மூமெண்ட்டை செய்யும் போது மூளை ரெடி ஆயிரும். சூரிய நமஸ்கார பயிற்சி மாதிரி நீங்க பெட்டை விட்டு எந்திருக்கும் போது உடம்பு ரெடி ஆயிடும். இந்த வடிவேல் ஒரு படத்துல பாய் விரிப்பார்ல, அந்த கான்செப்ட் தான். என்னைக்கு பெட்ரூம்னு தனியா வந்ததோ, என்னைக்கு அட்டாச் பாத்ரூம்னு வந்ததோ அன்னைக்கு தான் வியாதி வந்தது. என்னைக்கு அந்த கட்டில் எல்லாரும் படுத்துக்கிறதுங்கிற கலாச்சாரம் வந்ததோ அன்னைக்கு தான் வியாதி வந்தது. திருப்பி இதெல்லாம் நான் அவாய்ட் பண்ணுங்கன்னு சொன்னா உங்களால அவாய்ட் பண்ண முடியாது. வேணா நான் ஒரு நல்ல குரு மாதிரி வேஷம் போட்டுட்டு உங்களுக்கு தீட்சை கொடுத்துட்டேன்னு நினைச்சுக்கோங்க. நீங்க எல்லாரும் நம்பிக்கையோட பண்ணுங்க. இல்லந்தோறும் யோகா அப்படிங்கிற இந்த முயற்சி வெற்றி அடையணும். அதுக்கு உங்களுடைய பரிபூர்ண ஒத்துழைப்பு எனக்கு வேணும். நிச்சயம் ஒத்துழைப்பீங்கன்னு நம்புறேன். இப்ப அந்த ஐபால் மூமெண்ட்டை முதல் பயிற்சி எப்படி செய்யணுங்கிறத பயிற்சி முறையா பார்ப்போம். உங்களுக்கு வேலைப்பளு ஏற்படும் போது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குவோம். இங்க பாருங்க, கண்ணை நல்லா முறைக்கிற மாதிரி திறக்கணும். வலது இடது வலது இடது வலது இடது வலது இடது. அடுத்து மேலே கீழே. மேலே கீழே பார்க்கும்போது இந்த மூக்கு முனியும் மூக்கு மேலையும் பார்க்கக்கூடாது. அதாவது இப்படியெல்லாம் பார்க்கக்கூடாது. சும்மா சாதாரணமாக கீழே பார்க்கணும், சாதாரணமாக மேலே பார்க்கணும். மேலே பார்க்கும்போது ஐப்ரோ லிப் பண்ணும். இங்கே பாருங்க, அப்படி கீழே மேலே கீழே மேலே கீழே மேலே கீழே. இப்போ இந்த பயிற்சியை உண்மையிலேயே எப்படி செய்யணும்னா கண்ணை மூடி செய்யணும்.
நல்லா முறைக்கிற மாதிரி அந்த மசிலெல்லாம் நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி ரைட் அண்ட் லெஃப்ட். இங்கே பாருங்க, கண்ணை மூடி right left right left right left right left. அதே மாதிரி அப் அண்ட் டவுன், கண்ணை மூடி up down up down up down up down up down up down. இவ்வளோதான். இந்த கண் பயிற்சியை செஞ்சீங்கன்னா அந்த ஒர்க்லோடால் ஏற்பட்டக்கூடிய டென்ஷன் குறையும். அந்த டென்ஷன் குறைஞ்ச உடனே கான்சன்ட்ரேஷன் வரும். குழந்தைகள் படிக்கவில்லையா, மெழுகுதிரியை ஏற்றி வைத்து ஐந்து நிமிடங்கள் குரு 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 என பார்க்கவும். மெழுகுதிரி வேஸ்ட் ஆயிடும், தலைவலி தான் வரும். அதனால கண் பயிற்சியை இப்படித்தான் பண்ணணும். அடுத்து இதே பயிற்சியை நான் சொன்ன மாதிரி ஸ்லீப்பிங் பாய்ச்சல்ல பண்ணிட்டு எந்திருக்கும் போது என்ன ஆகும்னா, உங்களுடைய மூளை அன்றைய நாள் முழுவதும் வேலை செய்யறதுக்கு ரெடி ஆயிடும். அதே மாதிரி அந்த சூரிய நமஸ்கார பயிற்சி முறையில எந்திருந்தீங்கன்னா உடம்பும் ரெடி ஆயிடும். அப்ப நேரமும் மிச்சமாகும். நீங்க ஆறு டு ஏழு யோகா பண்ணணும் அப்படின்னு டைம் ஒதுக்கினீங்கன்னா அது வந்து ட்ரைனிங் பீரியட் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஏன்னா யோகா அப்படின்னாலே என்ன பிரச்சனைனா, எல்லாரும் அது ஏதோ வேற்று மொழியிலிருந்து வந்த வார்த்தை அப்படிங்கிறாங்க. சிலர் வந்து யுஜ் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு மொழியிலேருந்து வந்ததுங்கிறாங்க. சிலர் வடநாட்டிலேருந்து வந்ததுங்கிறான். ஆனால் எங்கேயுமே யோகலட்சுமிங்கிற பேரே இல்லை. முருகன் என்னையா யோகக்காரையா அப்படிங்கிற வார்த்தை எங்கேயாவது உபயோகப்படுத்துறாங்களான்னா இல்லை. என்னுடைய ஆராய்ச்சிப்படி யோகா அப்படிங்கிறது என்னன்னா, தமிழ்நாட்டில் வெற்றியடைந்த மனிதர்களை குறிப்பிடும்போது உபயோகப்படுத்திய வார்த்தை. அவனுக்கு என்னையா யோகக்காரையா அப்படிம்பா. அப்ப யோகக்காரன்னா என்ன? அவன் வெற்றி அடைஞ்சிருக்கான். அவன் எப்படி வெற்றி அடைஞ்சிருக்கான்? சில பழக்கங்களை தன் வாழ்க்கையில பின்பற்றி இருக்கான். அந்த பழக்கங்களை தான் அஷ்டாங்க யோகம் அப்படின்னு வடிவமைச்சாங்க. ஏன்னா எது ஒன்றும் தமிழ்நாட்டிலேருந்து வந்தா நாங்க ஏத்துக்க மாட்டோம். தமிழர்கள் சொன்னாங்க அப்படின்னு சொன்னா நாங்க ஏத்துக்க மாட்டோம். ஏன்னா திருமூலரே என்ன சொல்றோம்? சுந்தரர் வந்து திருமூலர் உடலில் புகுந்து. ஏன் திருமூலருக்கு அறிவு இருக்கக்கூடாதான்னு கேட்கிறேன். ஏன் அந்த சுந்தரரே படிக்கிறதுக்கு தானே இங்க வந்தாரு, அகத்தியரை பார்க்கத்தானே இங்க வந்தார்.
அப்ப ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஏதோ ஒரு ஆளுமை வர்க்கம் நம்மளை எங்கெல்லாம் அறியாமைக்குள்ள புகுத்தி இருக்காங்கிறத புரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்னைக்கு யோகாவும் அப்படிதான் இருக்கு, கார்பரேட் ஸ்டைல்ல இருக்கு. அப்படி சொல்லி கொடுத்தா தான் படிப்பேன்னு படிக்கிறீங்க. இது ஒரு வாழ்வியல் முறை அப்படின்னு எடுத்துக்கங்க. அதுதான் சொன்னேன், பாய் போடுற விட்டுன்னு. வடிவேல் பாய் போடுப்பார்ல, அது மாதிரி. ஏன்னா எல்லார் வீட்லேயும் ஹாலில் தான் படுத்தோம். அப்ப பாயை விரிப்போம். அந்த பாயை விரிச்சுட்டு திருப்பி பாயை மடிச்சு எடுத்து வைப்போம். அந்த பாய்ச்சர் தான் சூரிய நமஸ்காரம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், பல் துலக்கிட்டு அப்படியே ரொம்ப தூரம் நடந்து போய் காட்டில் ஆய் போயிட்டு வருவோம். அந்த நடந்து போகிறது தான் காலையில் போகக்கூடிய வாக்கிங். காட்டில் ஆய் போயிட்டு நிலத்துக்கு உரம் போட்டு வந்தோம். அங்கே ஆத்தங்கரையில் குளிச்சோம். அதுதான் jacuzzi bath, steam bath, kriya yoga, இதெல்லாம் அதுதான். இன்னைக்கு நமக்கு ஆறு இல்லை, அதனால நடந்து போக முடியல. கக்குசும் நடு வீட்டுக்குள்ள வந்துடுத்து. அப்ப யோசிச்சு பாருங்க, உங்களை வியாதியஸ்தர்களா மாத்துறதுக்கு ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் முயற்சி செஞ்சு உங்களை வியாதியஸ்தராலா மாத்திருக்காங்க. இல்லைன்னு சொல்ல போனா கொங்கு நாடுங்கிறது எங்க காலத்துல தொழில் நகரமா இருந்தது. இப்ப அது மருத்துவ நகரம்ங்கிறாங்க. கேட்டா இது வளர்ச்சிங்கிறாங்க. இது பெரிய வீழ்ச்சிங்கிறது அவங்களுக்கு புரியல. ஏன்னா அந்த சாமியார்கள்லாம் உருவாகிறது அங்கதான். அதனால புரிஞ்சுக்கங்க, வாழ்வியல் யோகத்துல நான் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பயிற்சியும் முறையா பயிற்சி செய்யுங்க. நிச்சயம் எனது லட்சியமான ஆரோக்கிய யுகம் விரைவில் அமையும். நிச்சயம் செய்வீங்கிற நம்பிக்கையோட இப்ப படுக்கையிலிருந்து எப்படி எந்திருக்கலாம் சூரிய நமஸ்கார பயிற்சி முறையில அப்படிங்கிறத செய்முறையா செஞ்சு காமிக்கிறேன். முதல்ல உங்களுடைய ஸ்லீப்பிங் பாய்ச்சர் எதுவா வேணாலும் இருக்கலாம். இப்படி படுத்திருக்கலாம், இப்படி படுத்திருக்கலாம், இப்படி படுத்திருக்கலாம், இப்படி படுத்திருக்கலாம். நீங்க எந்த பாய்ச்சர்ல படுத்திருந்தாலும் அந்த பாய்ச்சர்லயே நான் சொன்ன மாதிரி ஐபால் மூமெண்டா மூணு தடவை செய்யணும். எங்க செய்யுங்க, நீங்க படுத்திருக்க பாய்ச்சலுக்கு வந்து கண்ணை மூடி ஐபாலை இப்ப ரைட் அண்ட் லெஃப்ட் மூணு தடவை மூவ் பண்ண போறோம். Right left right left right left right left. இப்ப ஐபாலை மேல கீழே பார்க்க போறோம். Up down up down up down. இந்த ஐபால் மூவ்மெண்ட் பண்ண உடனே உங்களுடைய மூளை அன்றைய நாள் முழுவதும் துரிதமாக செயல்பட தயாராகிவிடும். அடுத்து என்ன பண்ண போறோம், சூரிய நமஸ்கார பயிற்சி, அதாவது உங்களுடைய ஸ்லீப்பிங் பாய்ச்சல்ல இருந்து ஃபர்ஸ்ட் மூமெண்ட் குப்புறப்படுத்துக்கிறது. குப்புறப்படுத்து நல்லா கைய அப்படி நீட்டி சோம்பல் முறிக்கணும். தலைய வலது பக்கம் இடது பக்கம் ஒரே ஒரு முறை திருப்பணும். உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக ஒரு கையை கீழே வச்சு செய்து காமிக்கிறேன். இங்க பாருங்க, தலைய நல்லா இப்படி வலது பக்கம் இடது பக்கம், அந்த காது ஒட்டுற மாதிரி, அந்த காது இப்படி ஒட்டுற மாதிரி வலது பக்கம் இடது பக்கம் ஒரே ஒரு முறை செஞ்சா போதும். நல்லா சோம்பல் முறிச்சுட்டு இது மாதிரி செய்யணும். இது தாடாசனம். அடுத்து என்னது? புஜங்காசனம். அடுத்து என்ன பண்ண போறேன்? மகாமுத்ரா, மண்டி போட்டு படுக்க போறேன். அடுத்து வஜ்ராசனம். இந்த வஜ்ராசனம் முடிச்ச உடனே என்ன பண்ண போறேன்? மெதுவா அப்படி உடம்ப சாய்ச்சு காலை இப்படி கட்டிலுக்கு வெளியில தொங்க போட்டுக்க போறேன். காலை தொங்க போட்டு இப்படி அகலமா ஊண்டிக்கணும். மெதுவா அப்படி முன்னோக்கி குனியணும். இது பாதஹஸ்தாசனம். அப்படியே கைய மேல தூக்கி சோம்பல் முறிக்கிறேன். இது தாடாசனம். தளர்த்தி கொள்ளவும். இதுதான் எளிமையான முதல் நிலை சூரிய நமஸ்கார பயிற்சி. இப்ப இது ஒரு தடவை இன்னும் லாங் ஷாட்ல முழுமையா செஞ்சு காமிக்கிறேன். உங்களுடைய ஸ்லீப்பிங் பாய்ச்சர்ல eyeball movement, right left right left right left. அடுத்து up and down, up down up down up down. அடுத்து என்ன பண்ண போறோம்? தாடாசனம். நல்லா குப்புறப்படுத்து சோம்பல் முறிச்சு தலைய வலது பக்கம் இடது பக்கம் ஒரே ஒரு தடவை புஜங்காசனம். அடுத்து மகாமுத்ரா. அடுத்து வஜ்ராசனம். அடுத்து என்ன பண்ண போறோம்? இதெல்லாம் ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சம் நேரம். காலை தொங்க விட்டுக்கிறோம், அகட்டி வச்சுக்கிறோம், எந்திருந்து முன்னால குனிகிறோம். பாதஹஸ்தாசனம். அப்படியே கைய மேல தூக்கி சோம்பல் முறிக்கிறோம். தாடாசனம். நீங்க பெட்ரூம்னு தனியா இல்லாம கீழே படுத்திருந்தா இதெல்லாம் பயிற்சின்னு செய்யாம சாதாரணமாவே செஞ்சிருப்பீங்க.
ஆனா என்ன ஆயிடுத்து, நீங்க சாதாரணமா செஞ்சதெல்லாம் அநாகரிகம் அநாகரிகம் சொல்லி அதெல்லாம் உங்களை செய்ய விடாம பண்ணி இப்ப தீட்சைங்கிற பேர்ல இதெல்லாம் கத்து கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. புரிஞ்சுக்கங்க, புரிஞ்சுண்டா மட்டும்தான் உண்மையான அறிவு மிளிரும். அதுக்கு பேர் தான் பகுத்தறிவு. உங்களுக்கு பகுத்தறிவு வந்திருக்கும்னு நம்புறேன். நிச்சயம் இது மாதிரி சூரிய நமஸ்காரத்தை செஞ்சு கண் பயிற்சியை செஞ்சு உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த முதல் நாள் பயிற்சியை நிறைவு செய்து கொள்கிறேன். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகிலுள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும், காணொலியில் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் அடைந்த பலனையும் பதிவிடவும். மேலும் நமது மையத்தில் நீங்கள் அங்கத்தினராக இணைந்து கொள்ள நினைத்தால் ஜாயின் பட்டனை கிளிக் செய்து மெம்பராக இணைந்து கொள்ளவும். மெம்பராக இணைந்து கொள்பவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை, நான்காவது ஞாயிற்றுக்கிழமை கட்டணம் இல்லாமல் உங்களுக்கு தேவையான யோக பயிற்சிகள் ஆன்லைன் மூலமாக கற்றுத்தரப்படும். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அதிக உறுப்பினர்கள் நமது மையத்தில் அங்கத்தினராக இணைந்து நமது மையத்தின் வளர்ச்சிக்கும் உங்களால் முடிந்த பொருளுதவியை செய்து என்னுடன் இணைந்து தினமும் முறையான ஆசனம், முறையான பிராணாயாமம், முறையான தியானம், முறையான உணவு முறை பயிற்சிகளை மேற்கொண்டு உங்கள் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். மேலும் நமது பயிற்சி மையத்தின் சார்பாக தினமும் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் தனிப்பட்ட முறையில் ஆன்லைனில் நீங்கள் விரும்பும் நேரத்தில் யோக பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். மற்றும் நமது மையத்தில் மூன்று நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். மற்றும் சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான nine seven eight nine eight eight nine six eight zero இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொண்டு என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு மீண்டும் அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.